புத்தளம் மாவட்டத்தின் கற்பிட்டி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட நுரைச்சோலை கரையோர பகுதியின் கொய்யாவாடி, இலந்தையடி மற்றும் ஆலுங்குடா உள்ளிட்ட பல பிரதேசங்கள் தொடர்ச்சியாக கடல் அரிப்புக்குள்ளாகி வருவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த கரையோர பகுதியில் சுமார் 200க்கும் அதிகமான மீனவ குடும்பங்கள் வாழ்ந்து வருவதுடன் கடல் அரிப்பினால் இவர்களின் வாழ்வாதாரம் முழுமையாக பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. சுனாமி ஏற்பட்ட போது பாதுகாப்புக்காக கரையோர பகுதிகளில் சவுக்கு மரங்கள் நாட்டப்பட்ட போதிலும் தற்போது கடல் அரிப்பினால் 100க்கும் மேற்பட்ட மரங்கள் அழிவடைந்துள்ளதை காணக்கூடியதாக உள்ளது. கடற்கரை மாத்திரமல்லாது இலந்தையடி கடற்பிரதேசத்தை அண்மித்து காணப்படும் பொதுமயான பூமியும் கடலரிப்பினால் அச்சுறுத்தலை எதிர்கொண்டுள்ளது. சுற்றுலா பயணிகளை கவரும் இடமாக காணப்பட்ட குறித்த பகுதி தற்போது அபாயமான இடமாக மாறி வருவதாக மக்கள் அங்கலாய்க்கின்றனர். கடலரிப்பிலிருந்து தமது பிரதேசத்தை பாதுகாக்க உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களின் ஏகோபித்த கோரிக்கையாக காணப்படுகிறது.
யாரும் கேட்பாரும் இல்லை, யாரும் வந்து இது பார்ப்பாரும் இல்லை. இதுக்கு தகுதியான ஆட்கள் வந்து இதை நல்லபடியாக பார்த்து இதுக்கு தகுந்த வேலையை செய்யுமாறு வேண்டுகோள் அளிக்கிறேன்.
சுற்றுலாத்தலம் தான் இந்த இளந்தடி பிரதேசம். இது வந்து இப்போ குறிப்பிட்ட ஒரு 5 வருட காலமாக இந்த கடல் அரிப்பு வந்து கடினமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இதை வந்து காப்பாற்றுறதுக்கு அரசாங்கம் நடுநிலைமையாகி அரச உயர்மட்ட அதிகாரிகளும் இதுக்கு ஒரு தகுந்த நடவடிக்கையாக கல்வெட்டி போட்டு இதை பாதுகாத்து கேட்டு தான் நாங்கள் கேட்குறோம்.
அதாவது எங்களுக்கு பார்த்தா விளங்கும் கடல் அரிப்புகள் காரணமாக இந்த ஏரியாவை இன்னும் இது அணுகி கொண்டிருக்குது, அதாவது மேல் நோக்கி வந்து கொண்டிருக்குது. அதனால் நீங்கள் இதை சுத்தம் செஞ்சு இதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணி தரீங்கன்னு சொன்னால் இன்னும் சுற்றுலா பயணிகள் இதுக்கு வாரத்துக்கு அதிகமான சந்தர்ப்பமாக அமையும்.